ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்கள், நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை எல்லாரும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஆடி அமாவாசை தினம் நண்பர்களே. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம் தான் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் எட்டாம் இடத்துல மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சூரியனுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். அதன் பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து நான்கு கிரக சேர்க்கையாக செவ்வாய் புதன் சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இது மாதிரி மிகச்சிறந்த யோகமான அமைப்பு காரணமாக இன்றைய தினம் மாலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமாக நான்கு விஷயங்களை கவனிக்கணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாலை வரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அல்லது முக்கியமான சில செலவுகள் செய்யணும் அப்படின்னா அது மாலை ஆறரை மணிக்கு மேல நீங்க பண்ணிக்கலாம் நண்பர்களே. எனவே இந்த தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்கிறதுனால முதலாவதாக நீங்க பேராசை குணத்தை ஒழித்து விடுங்க நண்பர்களே. மனசுல எந்த விதமான பேராசையும் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதை தூண்டுறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க, அதை நீங்க தவிர்த்து விடுங்கள். இரண்டாவதாக பயத்தை நீங்க விட்டொழிக்கணுங்க. மனசுல தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். ஆனா அசட்டு தைரியத்தினால புதுசா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணாதீங்க. மாலை நேரத்துக்கு பிறகு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க. மாலை நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் கூடுதலாக பணம் விஷயத்துல நீங்க இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி நீங்க வந்து தேவையில்லாத பிரம்மையை மனதில் ஏற்படுத்தி கொண்டு அதை நினைத்து பயந்து கொள்ளக்கூடாதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கோபம் வந்துட்டு போயிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை, தவறான மாற்றத்தை ஏற்படுத்திடுங்கிறதுனால எப்பாடுபட்டாவது நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உங்க கோபத்தை வந்து ஒரு லெவல்ல கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் மிக முக்கியமாக உங்க பேச்சுக்களை கவனமா இருக்கணும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசுறது நல்லது, அல்லது பேசாம இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. கனிவோடு பேசுங்க, முடிந்த அளவுக்கு அன்போடு பேசுங்க. அப்படி முடியலன்னா அமைதியா இருந்தது நல்லது நண்பர்களே. சில விஷயங்கள் பேசாம இருந்தால் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஸோ கொஞ்சம் நீங்க வந்து கவலை இல்லாம உங்க பேச்சுக்களை மட்டும் கவனம் செலுத்துங்க. நாவடக்கம் நன்மை தரக்கூடிய ஒரு நாளாக அமைங்க.
சின்ன சின்ன குழப்பங்கள் மனசுல தோன்றினாலும் அது மாலை நேரத்துக்கு பிறகு மறைந்துவிடும். சந்தேக உணர்வுகளை தவிர்த்து விடுங்கள். சந்தேக குணம் காரணமாக மகிழ்ச்சி இல்லாத சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா நீங்க மாலை நேரத்திற்கு பிறகு சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க அனுசரித்து முடிவெடுக்க வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். உயர் அதிகாரிகளுடன் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாயின் பண்ணி ஒற்றுமையா இருக்கக்கூடாதுங்க. ஓரளவு நீங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. கொஞ்சம் அளவோடு நடந்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றவங்களுடைய ஆசை வார்த்தைகளை நீங்கள் நம்பி ஏமாறக்கூடாதுங்க. மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக நீங்க வந்து டிசிஷன் வந்து உங்க டிசிஷன் மாத்திக்காதீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு எந்த முடிவும் முக்கியமாக எடுக்கும் போது மாலை நேரத்துக்கு பிறகு எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாறக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். வியாபாரத்துல போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை நேரம் ஏற்படுகிறது. அது உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியை உருவாக்கி கொள்வதற்கு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. புதிய முயற்சிகளை மதிய மாலை நேரத்துக்கு பிறகு ஆறரை மணிக்கு மேலே நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். இன்றைய தினம் சந்தேக குணத்தை விட்டுவிலகிய நண்பர்களை விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்படுங்க, நிதானித்து செயல்படுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு முழுமையாக ஆதரிக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்க பணம் ஈஸியா செலவாயிடும். ஸோ நீங்க வந்து எந்தெந்த செலவு அவசியம், எது எது அனாவசிய செலவு அப்படின்றத வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இருந்தாலும் தாராளமாக பணப்புழக்கங்கள் வந்து போகக்கூடிய அதிர்ஷ்டமும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. பணப்புழக்கம் நிறைய வந்து போகும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கைக்கு முறையான நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையும் உங்களால் மகிழ்ச்சியாக நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் மீது புகார் தரக்கூடிய வகையில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் இருந்தாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களது உணர்வுகளை வந்து முழுமையாக உங்கள் காதலரிடம் எடுத்து வைக்க முடியாமல் போகலாம். அதற்காக வருத்தப்பட தேவையில்லைங்க. காதல் வாழ்க்கை உங்களுக்கு பொறுமையை கடைபிடிங்கள். உங்களுக்கு மிக மிக இனிமையாக மாறிவிடும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருத்தங்கள் காதல் வாழ்க்கையில தேவையே கிடையாது. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா போதுமானது நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாள். ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அலுவலக பணிகள்லையும் உங்களுக்கு அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. ஆனா பழைய பணிகள் ஏதாவது பழைய பெண்டிங்கான ஒர்க்கை நீங்க முடிக்காம இருக்கிறதுனால அதனுடைய விளைவுகளை இன்னைக்கு கொஞ்சம் நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. ஓய்வு நேரத்துல கூட நீங்க ஒர்க்கை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகலாம். எனவே இன்றைய தினம் உங்க பணிகளை நீங்க தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு கொண்டு மனதை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு நல்ல சர்ப்ரைஸ் காத்திருக்குங்க. உங்களாலும் வந்து உங்க வாழ்க்கை துணைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க முடியும். ஸோ நிறைய சர்ப்ரைஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் பிளான் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அசத்தக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. சர்ப்ரைஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லைன்னா நீங்க வந்து அவரை கண்டுக்கல, அலட்சியம் பண்றீங்க, அவருக்கு நேரத்தை ஒதுக்கல, அவருக்கு நீங்க முக்கியத்துவமான ஒரு நபராக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு லோன்லினஸ் ஃபீலிங் வந்து உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்படுங்கிறதுனால இந்த தினம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க உங்க வாழ்க்கை துணைக்கு. அதுக்காக பிளான் பண்ணுங்க. அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே ரோஸ் கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் அதெல்லாமே மறைந்து விடும் நண்பர்களே. குழப்பங்கள் புதுசாக தோன்றினாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது தானாக மாலை நேரத்துக்கு பிறகு மறைந்துவிடும். சந்தேக உணர்வுகளை தவிர்த்து விடுங்க. எதை பார்த்தாலும் சந்தேகப்படக்கூடாது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாத சூழல் ஏற்படுங்கிறதுனால சந்தேகத்தை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. குழப்பங்கள் நீங்க வந்து பயந்துக்க வேண்டாம். குழப்பங்கள் எல்லாமே விரைவிலேயே நீங்கிவிடும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சந்தேக உணர்வுகள் இன்றும் தவிர்க்க வேண்டிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல அதிகமான போட்டிகள் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதை கடந்து வெற்றிகளை பெற முடியும். இந்த நேரம் மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாறக்கூடாதுங்க. மற்றவங்க ஈஸியாக ஆசை வார்த்தைகள் கூடி உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் நீங்கள் யாரையுமே நம்பாமல் இருக்கிறது நல்லது. போட்டிகள் நிறைய இருக்கும், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை நீங்கள் வந்து வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு அளவோடு தான் உங்க ஆஃபீஸில் எல்லாத்து கூடயும் பழகணுங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட குறிப்பாக நீங்க அளவுக்கு மீறி நடந்து கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விவேகம் தேவைங்க, வேகம் தேவையில்லை. வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.